இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் F sixteen jet விமானத்தை பயன்படுத்த முடியாது, ஏன் தெரியுமா? பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பயன்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அமெரிக்கா விதித்த கட்டுப்பாடுகள் மற்றும் இறுதி பயன்பாட்டு ஒப்பந்தங்கள் குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன. பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பதை அமெரிக்கா தொடர்ந்து கண்காணித்தும் வருகிறது. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டிய ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களில் வியாழக்கிழமை இரவு இஸ்லாமாபாத் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை ஏவியது. இந்தியா இந்த தாக்குதலை எஸ் போர் ஹண்ட்ரட் சுதர்சன சக்ரா கொண்டு வெற்றிகரமாக முறியடித்தது. இந்நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பயன்படுத்தியதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இதற்கான ஆதாரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. அப்படியே இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பாகிஸ்தான் பயன்படுத்த முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பாகிஸ்தானின் ஜெட் ஏவுகணைகள், ட்ரோன் ஆகியவற்றை இந்தியா எஸ் போர் ஹண்ட்ரட் மூலம் சுட்டு வீழ்த்தியது. ஒரு விமானியும் பிடிபட்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தனது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பயன்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் இந்தியாவிற்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீன் பயன்படுத்த முடியுமா என்ற கேள்வி மீண்டும் எழுந்துள்ளது. பாகிஸ்தானின் கடற்படையில் பயன்படுத்தப்படும் எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் போர் விமானங்களை அமெரிக்காவிலிருந்து வாங்கப்பட்டவை. இந்த விமானங்களை பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா கடுமையான நிபந்தனைகளை விதித்துள்ளது. இந்த போர் விமானங்கள் அமெரிக்கா வெளிநாட்டு ராணுவ விற்பனை எஃப் எம் எஸ் திட்டத்தின் கீழ் விற்கப்பட்டன. அத்தகைய ஒவ்வொரு விற்பனையும் இறுதி பயன்பாட்டு கண்காணிப்பு இ யு எம் ஒப்பந்தத்தில் இணைக்கப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் ஒப்புதல் இல்லாமல் ஜெட் விமானங்களை சுதந்திரமாக பயன்படுத்தவோ அல்லது மாற்றியமைக்கவோ முடியாது. கோல்டன் சென்ட் மற்றும் ப்ளூ லாண்டன் போன்ற திட்டங்களின் ஒரு பகுதியாக பாகிஸ்தானில் உள்ள அமெரிக்க அணிகளும் தரையில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. அவற்றின் வேலையே அமெரிக்கா தொழில்நுட்பம் தவறாக பயன்படுத்துவதை உறுதி செய்வதுதான். இந்த அணிகள் ஜெட் விமானங்களை மற்றும் ஆயுதங்களின் நிலைப்பாட்டை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கின்றன. இந்த ஒப்பந்தங்களின் கீழ் வாஷிங்டன் வெளிப்படையாக ஒப்புதல் அளிக்காவிட்டால் வழக்கமான போரில் எஃப் சிக்ஸ்டீன் அல்லது A I M one twenty A M R A A M போன்ற போன்ற அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்த பாகிஸ்தானுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த போர் விமானத்தை மற்ற நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது, பயங்கரவாதிகளுக்கு எதிராக தான் பயன்படுத்த வேண்டும். பாகிஸ்தானின் மேற்கில் இருக்கும் பழங்குடியின போராளி மக்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம் என்று அமெரிக்கா கட்டளையிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலகோட் வான்வழி தாக்குதலின் போது பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் ஒப்பந்தத்தை மீறியதாக அமெரிக்கா அதிகாரிகளிடம் இந்தியா குற்றம் சாட்டியிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலகோட் விமான தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் எஃப் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை பயன்படுத்தி இந்திய எல்லைக்குள் நுழைய முயன்றது. அந்த நேரத்தில் இந்தியாவின் எம்ஐஜி டுவெண்ட்டி ஒன் விமானம் அதை சுட்டு வீழ்த்தியது. எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை பயன்படுத்துவது குறித்து அமெரிக்காவிடம் இந்தியா புகார் அளித்திருந்தது. பின்னர் பாகிஸ்தான் விமானப்படைக்கு அமெரிக்கா கடிதம் எழுதியது. இருப்பினும் பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் அதே கடிதத்தில் அங்கீகரிக்கப்படாத இடங்களுக்கு எஃப் சிக்ஸ்டீன் நகர்த்தப்படுவதாக குற்றம் சாட்டியிருந்தது. இதிலிருந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஜெட் விமானத்தை தவறாக பாகிஸ்தான் பயன்படுத்தி கூடாது என்பதில் அமெரிக்கா கவனமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
President, do you have any reaction to uh, The attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we, we were walking in the doors of the Oval. Uh, just heard about it. I guess people knew something was gonna happen based on a little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it.
Any message to
No, I just hope it ends very quickly.
President, do you have any reaction to uh, the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we, we were walking in the doors of the Oval. Uh, just heard about it. I guess people knew something was gonna happen based on a little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it.
Any message to
No, I just hope it ends very quickly.